வேலும் மயிலும் சேவலும் துணை. பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். வார்குழையை எட்டி வேலினை மருட்டி மாயனமனுக்கும் உறவாகி மாதவம் அளித்து லீலைகள் மிகுத்து மாவடுவை ஒத்த வெளிமாதர் சீருடன் அழைத்து வாய்கனிவு வைத்து தேனிதழளித்து அனுபோக சேர்வைதனை உற்று மோசம் விளைவித்து சீர்மைகட வைப்பர் உறவாமோ. வாரினை அறுத்து மேருவை மறித்து மா கனகம் ஒத்த குடமாகி வாரமனை வைத்து மாலளிதம் உற்று மாலைகளும் மொய்த்த தனமாது தோரணி புயத்தி யோகினி சமர்த்தி தோகை உமை பெற்ற புதல்வோனே தோகை உமை பெற்ற புதல்வோனே. சூர்கிளை மடித்து வேல்கரம் எடுத்து சோலை மலை உற்ற பெருமாளே சூர்கிளை மடித்து வேல்கரம் எடுத்து சோலை மலை உற்ற பெருமாளே.